ஓம் சாய்ராம் ஸ்ரீ சாய் சத்சரிதம் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று கதை சுருக்கம் சித்திரத்தின் கதை கந்தல் துணி திருடுதலும் ஞானேஸ்வரி பாராயணமும் முந்தைய அத்தியாயத்தில் குறிக்கப்பட்டுள்ளது போல் அந்த சித்திரத்தின் கதையை இங்கே தொடர்கிறோம் இது நிகழ்ந்து ஒன்பது ஆண்டுகளுக்கு பின் அலி முகமது ஹேமத் பந்தை பார்த்து கீழ்வரும் வரும் கதையை கூறினார் பம்பாய் வீதிகளில் ஒருமுறை அவர் சுற்றி கொண்டிருந்த போது இந்த படத்தை ஒரு தெரு வியாபாரியிடமிருந்து வாங்கினார் பின்னர் அதை கண்ணாடி சட்டம் போட்டு பாந்த்ராவில் உள்ள தம் வீட்டில் தொங்கவிட்டார் அவர் பாபாவை விரும்பினார் ஆகையால் அப்படத்தை தினந்தோறும் தரிசித்து வந்தார் ஹேமத் பந்துக்கு அதை கொடுப்பதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்பு காலில் உள்ள கட்டி அதாவது வீக்கத்திற்காக அவருக்கு ஒரு அறுவை சிகிச்சை செய்யப்பட வேண்டியிருந்தது பம்பாயில் அவரது மைத்துனரான நூர் முகமது பீர்பாயின் வீட்டில் அவர் தங்கியிருந்தார் பாந்திராவில் உள்ள அவரது வீடு மூன்று மாத காலமாக சாத்தப்பட்டிருந்தது ஒருவரும் அங்கு வசிக்கவில்லை புகழ்பெற்ற பாபா அப்துல் ரஹ்மான் மௌலானா சாகிப் முகமது ஹுசேன் பாபா சாய் பாபா தாஜுதீன் மற்றும் பல உயிருடன் இருந்த ஞானிகளின் படங்களும் அங்கு இருந்தன இவைகளையும் விட்டு வைக்கவில்லை பம்பாயில் அலி சுகவீனம் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார் படங்கள் எல்லாம் ஏன் அங்கு கஷ்டப்பட வேண்டும் அவைகளுக்கும் உள்ளே வருதலும் வெளியே போதலும் அதாவது பிறப்பும் இறப்பும் உண்டு என தெரிகிறது எல்லா படங்களும் தங்கள் விதியை சந்தித்தன ஆனால் சாய்பாபாவின் படம் எங்கனம் அதற்கு தப்பியது என்பதை ஒருவரும் எனக்கு இதுவரை விளக்கியதே இல்லை சாயின் எங்கும் நிறை தன்மையையும் சர்வ வியாபித்துவத்தையும் அறிவுக்கு எட்டாத அவரின் சக்தியையும் அது காண்பிக்கிறது அலி முகமது பல வருடங்களுக்கு முன் முகமது ஹுசைன் தாரியா டோபனிடமிருந்து ஞானி பாபா அப்துல் ரஹ்மானின் சிறிய படம் ஒன்றை பெற்றார் அதை அவர் தன் மைத்துனரான நூர் முகமது பீர்பாயிடம் கொடுத்தார் அப்படம் அவரது மேஜையில் எட்டு வருடங்கள் இருந்தது ஒருமுறை முறை நூர் முகமது பீர்பாய் அதை ஒரு புகைப்படக்கலை நிபுணரிடம் எடுத்துச் சென்று உயிர் அளவு படமாக பெரியதாக்கி அதன் பிரதிகளை அலி முகமது உட்பட தமது உறவினர்கள் உறவினர்களிடையேயும் நண்பர்களிடத்தும் விநியோகித்தார்

துன்பத்தையும் பெற்றதற்காக வருந்தினார் அவருடைய குருவுக்கு உருவ ஆராதனை பிடிக்காத ஆகையால் பெரிதாக்கப்பட்ட அப்படத்தை அப்போலோ வந்தருக்கு எடுத்து சென்று ஒரு படகை வாடகைக்கு அமர்த்தி சென்று நீரில் மூழ்கடித்தார் நண்பர்களையும் உறவினர்களையும் தங்கள் பிரதிகளை திருப்பி கொடுக்கும்படி வேண்டி அவைகளை திரும்ப பெற்ற பின் அனைத்தையும் பாந்த்ரா கடலில் மீனவனை கொண்டு செய்தார் இச்சமயத்தில் அலி முகமது அவரின் மைத்துனரது வீட்டில் இருந்தார் ஞானிகளின் படங்களையெல்லாம் உடனே தண்ணீரில் மூழ்கடித்து விட்டால் அவரது துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிடும் என்று நூர் முகமது கூறினார் இதை கேட்ட அலி முகமது தனது மேதாவை அதாவது மேனேஜரை பாந்த்ரா வீட்டிற்கு அனுப்பி அங்கிருந்த ஞானிகள் அனைவரது படங்களையும் கடலில் எரிய செய்தார் இரண்டு மாதத்திற்கு பிறகு அலி முகமது தன் வீட்டுக்கு திரும்பியதும் சுவரில் பாபாவின் படம் முன்போலவே மாட்டியிருந்ததைக் கண்டு வியந்தார் அவரது மேதா இதை தவிர்த்து பிற படங்களை எங்கனம் எடுத்து வந்தார் என்பது அவருக்கு புரியவில்லை அவரது மைத்துனர் அதைக் கண்டால் அதையும் வழக்கப்படி செய்துவிடுவார் என்று பயந்து உடனே அப்படத்தை எடுத்து அலமாரியில் வைத்துவிட்டார் யார் அப்படத்தை நன்றாக வைத்து காப்பாற்றுவார்கள் அதை என்ன செய்ய வேண்டும் என்று அவர் யோசித்துக் கொண்டிருக்கையில் மௌலானா இஸ்மு முஜாவர் என்பவரை சென்று பார்த்து அவர் கூற்றுப்படி செய்ய வேண்டும் என்று சாய்பாபாவே தெரிவித்தது போல் இருந்தது தீவிர ஆலோசனைக்குப் பின் இருவரும் அப்படம் அண்ணா சாஹேப்புக்கு அதாவது ஹேமத் பந்துக்கு அன்பளிப்பு செய்யப்பட்டால் அவர் அதை நன்கு பாதுகாப்பார் என்று தீர்மானித்தனர் பின்னர் இருவரும் ஹேமத் பந்தின் இல்லத்திற்கு சென்று தக்க சமயத்தில் அதனை வெகுமதியாக அளித்தனர் கந்தல் துணி திருட்டும் ஞானேஸ்வரி பாராயணமும் தானே ஜில்லாவில் உள்ள டஹானுவின் மம்லத்தார் பிபி தேவ் நெடுநாளாக ஞானேஸ்வரியை நூல்களுடன் பயில வேண்டும் என்று ஆர்வம் கொண்டிருந்தார் தினந்தோறும் அவருக்கு பகவத்கீதையின் ஒரு அத்தியாயத்தையும் மற்ற புத்தகங்களின் சில பகுதியையும் இயன்றது ஆனால் ஞானேஸ்வரியை கையில் எடுத்தவுடன் ஏதாவது ஒரு தடை ஏற்பட்டு அதை படிக்க முடியவில்லை மூன்று மாத விடுமுறையில் ஷீரடிக்கு சென்று பின்னர் பவுண்டில் உள்ள தனது சொந்த வீட்டுக்கு சென்றார் அங்கு அவர் மற்ற புத்தகங்களை படிக்க முடிந்தது ஆனால் ஞானேஸ்வரியை பிரித்தபோது சில நூதனமான சம்பந்தமற்ற அல்லது தீய எண்ணங்கள் அவர் மனதில் திரளாகத் தோன்றி அவரது முயற்சியை தடை செய்தன எவ்வளவு அதிகமாக முயற்சி செய்த போதிலும் அப்புத்தகத்தின் சில வரிகளை கூட அவரால் எளிதாக படிக்க முடியவில்லை எனவே பாபா புத்தகத்தின் மீது தனக்கு அன்பு ஏற்படும்படி செய்து படிக்க கட்டளையிடும் போதுதான் தாம் அதை ஆரம்பிக்க வேண்டும் என்றும் அதுவரை அதை என்றும் தீர்மானித்தார் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அவர் தம் குடும்பத்துடன் சீரடிக்கு சென்றார் அங்கு ஜோக் அவரை தினந்தோறும் ஞானேஸ்வரி படிக்கிறாரா என்று வினவினார் தேவ் தாம் அதை பயில்வதற்கு ஆர்வம் உள்ளவராக இருப்பினும் அதில் வெற்றி பெற இயலவில்லை என்றும் பாபா அவருக்கு அதை படிக்க கட்டளை போவதாகவும் கூறினார் அப்புத்தகத்தின் பாபாவுக்கு அளித்து அவரால் புனிதமாக்கப்பட்டு திருப்பி அளிக்கப்படும் போது அதை படிக்கலாம் என்று ஜோக் அறிவுரை பகர்ந்தார் பாபா அவரது உள்ளத்தை அறிவார் ஆதலால் இந்த மாதிரி செய்ய தாம் விரும்பவில்லை என்று தேவ் பதிலளித்தார் அவரது ஆவலை சாய் அறிய மாட்டாரா அதை படிக்க சொல்லி தெளிவான உத்தரவை அவராகவே கொடுக்க மாட்டாரா பின்னர் தேவ் பாபாவை பார்த்து ஒரு ரூபாயை தட்சிணையாக கொடுத்தார் பாபா இருபது ரூபாய் கேட்டார் தேவ் கொடுத்தார் ரயில் அவர் பாலக்ராம் என்பவரை மன்னிக்கவும் இரவில் அவர் பாலக்ராம் என்பவரை பார்த்து அவர் எங்கனம் பாபாவின் அன்பையும் பக்தியையும் பெற்றார் என்று விசாரித்தார் பாலக்ராம் தாம் எல்லாவற்றையும் அடுத்த நாள் ஆரத்திற்கு பின் தெரிவிப்பதாக கூறினார் தேவ் அடுத்த நாள் தரிசனத்திற்காக சென்றபோது பாபா அவரை இருபது ரூபாய் கேட்டார் அவர் அதை விருப்புடன் கொடுத்தார் பின்னர் கூட்டம் அதிகமாக இருந்ததால் தனியாக மசூதியின் ஒரு மூலையில் சென்று அமர்ந்தார் பாபா அவரை தம் வந்து அமைதியான மனத்துடன் அமரும்படி கூறினார் அவர் செய்தார் பின்னர் ஆரத்தி முடிவடைந்தது மக்கள் எல்லோரும் கலைந்து சென்றதும் தேவ் மீண்டும் பாலக்ராமை சந்தித்து பாபா அவருக்கு என்ன கூறினார் எங்கனம் தியானம் செய்ய கற்றுக் கொடுத்தார் என்று அவரது முந்தைய சரித்திரத்தை கேட்டார் பதிலளிக்கும் தருவாயில் பாபா சந்திரூ என்ற ஒரு தொழுநோய் கொண்ட அடியவரை தேவை அழைத்து வரும்படி அனுப்பினார் தேவ் பாபாவிடம் யாருடன் எதை பற்றி பேசிக் கொண்டிருந்தார் என்று பாபா கேட்டார் அவர் தாம் பேசிக் கொண்டிருந்ததாகவும் பாபாவின் புகழை கேட்டதாகவும் கூறினார் பாபா அவரை மீண்டும் இருபத்தைந்து ரூபாய் தட்சணை கேட்டார் அவரும் அதை மகள்வுடன் கொடுத்தார் பின்னர் பாபா அவரை உள்ளே அழைத்து சென்று கம்பத்து அருகில் அமர்ந்து கொண்டு என்னுடைய கந்தல் ஆடைகளை எனக்கு தெரியாமல் நீ திருடினாய் என்று குற்றம் சாட்டினார் தேவ் கந்தல் ஆடைகளை பற்றி தனக்கு எதுவும் தெரியாது என்றும் மறுத்தார் ஆனால் பாபா அவரை தேடச் சொன்னார் தேடிய அவரால் ஒன்றையும் காண முடியவில்லை பாபா கோபமடைந்து இங்கு வேறு ஒருவரும் இல்லை நீயே தான் திருடன் தலை நரைத்து கிழவனாகியும் நீ இங்கு திருடுவதற்கு வந்திருக்கிறாய் என்றார் இதன்பின் பின் பாபா பொறுமையிழந்து கடுமையாக கோபமுற்று பலவிதமாக திட்டவும் குற்றம் சாட்டவும் ஆரம்பித்தார் தேவ் எல்லாவற்றையும் அமைதியாக கவனித்துக்கொண்டு தனக்கு அடியும் கூட கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு பின் பாபா அவரை வாதாவுக்கு போகச் சொன்னார் அவர் வாதாவுக்கு திரும்பி வந்து பாலக்ராமிடமும் ஜோக்கிடமும் நடந்தவை அனைத்தையும் கூறினார் பின்னர் மாலையில் பாபா தேவையும் மற்ற எல்லோரையும் கூப்பிட்டு அனுப்பினார் தமது வார்த்தைகள் கிழவரை துன்புறுத்தி இருக்கலாம் என்றும் ஆயினும் அவர் திருடியிருப்பதால் தம்மால் வெளியே சொல்லாமல் இருக்க முடியவில்லை என்றும் கூறினார் பின்னர் பாபா மீண்டும் பனிரெண்டு ரூபாய் அவரிடம் கேட்டார் தேவதை சேகரித்துக் கொடுத்து அவர் முன் சாஷ்டாங்கமாக பணிந்தார் பாபா கூறினார் போதியை அதாவது ஞானேஸ்வரி தினமும் படித்து கொண்டிரு வாதாவில் போய் அமர்ந்து தினந்தோறும் ஒழுங்காக கொஞ்சமாவது படி அவ்வாறு படிக்கையில் நீ படித்த பகுதியை அனைவருக்கும் அன்புடனும் விளக்கிச் சொல் நான் இங்கு உனக்கு தங்க ஜரிகை போட்ட மதிப்பு மிக்க சால்வை அளிப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறேன் அப்படி இருக்க மற்றவர்களிடம் நீ ஏன் கந்தலை திருடுகிறாய் ஏன் திரட்டு பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்கிறாய் பாபாவின் மொழிகளை கேட்டு தேவ் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார் ஏனெனில் அவர் போதியை படிக்கச் சொல்லிவிட்டார் தாம் விரும்பியதை பெற்றுவிட்டதாக அவர் நினைத்தார் இனி அந்நூலை எளிதில் படிக்கலாம் என்ற நம்பிக்கை கொண்டார் மீண்டும் அவர் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி தம் பாபாவிடம் சரணாகதி அடைந்திருப்பதாக கூறி தம்மை ஒரு குழந்தையை போல் பாவிக்குமாறும் தனது பாராயணத்தின் போது உதவி செய்யுமாறும் வேண்டி கொண்டார் கந்தளை திருடுவது என்று பாபா கூறியதன் பொருளை அவர் அப்போது உணர்ந்தார் பால கிராமிடம் பாபாவை பற்றி அவர் கேட்டதெல்லாம் கந்தல் என்று பொருள் கொள்ளப்பட்டது இந்நடத்தை பாபாவுக்கு பிடிக்கவில்லை எக்கேள்விக்கும் பாபா தாமே விடையளிக்க தயாராயிருக்கும் போது மற்றவர்களை கேட்பதையும் அனாவசியமாக பிறரிடம் விசாரிப்பதையும் அவர் விரும்பவில்லை எனவே பாபா அவரை திட்டி தண்டனைக்கு உள்ளாக்கினார் உண்மையில் பாபா அவரை துன்புறுத்தவோ திட்டவோ இல்லை என்றும் பாபா தமது ஆசைகளை பூர்த்தி செய்ய ஆவலாயிருக்கும் போது வீணாக மற்றவர்களை கேட்டு தெரிவது பயனில்லை என தனக்கு போதித்ததாகவும் நினைத்தார் தேவ் இத்திட்டல்களையெல்லாம் புஷ்பங்களாகவும் ஆசீர்வாதமாகவும் கருதி திருப்தியுடனும் மனநிறைவுடனும் வீட்டுக்கு சென்றார் இவ்விஷயம் இத்துடன் முடிவடைந்து விடவில்லை பாபா படிப்பதற்கு உத்தரவு செய்ததோடு மட்டும் நின்று விடவில்லை அந்த வருடத்திற்குள் அவர் தேவிடம் சென்று அவரின் முன்னேற்றத்தை பற்றி வினவினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு ஏப்ரல் இரண்டாம் தேதி வியாழக்கிழமை காலை பாபா அவருக்கு தெய்வீக காட்சி ஒன்றை அளித்தார் மேல் திண்ணையில் அமர்ந்து கொண்டு தேவ் போதியை புரிந்து கொண்டாரா என்று கேட்டார் தேவ் இல்லை பாபா பின் எப்போது நீ புரிந்து கொள்ளப் போகிறாய் தேவ் அழுகை போங்க நீங்கள் உங்கள் அருளை பொழிந்தால் அன்றி பாராயணம் ஒரு தொந்தரவாகவும் புரிந்து கொள்ளுதல் கஷ்டமாகவும் இருப்பது நிச்சயம் பாபா படிக்கும்போது துரிதமாக படி எனது சன்னிதானத்தில் என் முன் படி தேவ் எதை நான் படிக்க வேண்டும் பாபா அத்தியாத்மிகம் ஆன்மீகம் படி தேவ் நூலை குணர்வதற்காக சென்றபோது காட்சியிலிருந்து விடுபட்டு முழு விழிப்புணர்வு எய்தினார் தேவ் பெற்ற அளவற்ற மகிழ்ச்சியையும் பேரானந்தத்தையும் கற்பனை செய்து பார்த்தலை நமது வாசகர்களுக்கே விட்டுவிடுகிறோம் ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று முடிந்தது